அதிமுக பொதுச் செயலாளராக வி கே சசிகலா தேர்வு செய்யப்பட்டதில் உள்ள குளறுபடிகள் குறித்து உரிய ஆதாரங்களை தேர்தல் ஆணையத்தில் விரைவில் அளிக்க உள்ளதாக ஓ பி எஸ் அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செம்மலை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்த அவர், இந்த விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளிக்க தேர்தல் ஆணையம் அளித்த கெடு நாளையுடன் நிறைவடைய இருப்பதாக கூறினார். ஜெயலலிதா மரணத்தில் உள்ள மர்மங்கள் பற்றி நீதி விசாரணை நடத்தக் கோரி குடியரசுத் தலைவரிடம் தங்கள் பிரிவை சேர்ந்த எம்பிக்கள் நாளை மனு அளிக்க உள்ளதாகவும் செம்மலை குறிப்பிட்டார். ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபாவுடன் இணைந்து செயல்படுவோம் என்றும் அவர் கூறினார். ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு ஆதரவாக சென்னையில் போராடியவர்களை கைது செய்த காவல்துறைக்கும் செம்மலை கண்டனம் தெரிவித்தார்.
பதிலை அனுப்பவில்லை என்று சொன்னால்
சார், நாளைக்கு பயணத்தில் ஓபிஎஸ் சார் போகிறாங்களா இல்லை இங்கே இருக்காங்களா சார் நாளைக்கு?
இல்லை, அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் குடியரசுத் தலைவரை சந்திக்க இருக்கிறார்கள்.
சார், தேர்தல் ஆணையம் வந்து இருபத்தெட்டாம் தேதி வந்து கெடு லெட்டர் அனுப்பியிருந்தாங்க சார் சசிகலா அவர்களை.
ஆமாம், நாங்கள் நாங்கள் தாக்கல் செய்த அந்த மனு மீது எதிர்தரப்பான அந்த தரப்பிற்கு அவர்கள் வாய்ப்பு கொடுக்கிற வகையிலே நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். இருபத்தி எட்டாம் தேதி அவர்களுடைய பதிலை தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவிக்க வேண்டும். நாளைக்கு தான் அவர் த தெரிவிக்கிறார்களா அல்லது இல்லையா, தெரிவித்தால் எப்படிப்பட்ட உத்தரவை தேர்தல் ஆணையம் வழங்க இருக்கிறது, அல்லது ஒருவேளை அவர்கள் அந்த பதிலை அனுப்பவில்லை என்று சொன்னால் என்ன மாதிரியான உத்தரவை போட இருக்கிறது என்பது நாளைக்குத்தான் தெரியும்.
சார், பதில்.